வணக்கம். இந்த பதவியில் ஜிஇஆர்டி என்று சொல்லப்படுகின்ற கெஸ்ட்ரோ ஈசோபேஜியல் ரிஃப்ளெக்ஸ் டிசீஸை பற்றி பார்க்க போகிறோம். பேரை பார்க்கும்போது ரொம்ப பெருசாக தெரியுது. ஆனால் பிரச்சனை என்னென்னு சொன்னால், சாப்பிட்டோன்னே புளிச்சு புளிச்சு ஏப்பம் பாருது, சாப்பிட்டோன்னே நெஞ்செரிகிறது, இரவில் படுக்கைக்குள்ள நெஞ்செரிகிறது. இந்த பிரச்சனையை தான் ஜிஇஆர்டி என்று சொல்லுவாங்க. சரி, இந்த ஜிஇஆர்டி ஏன் வருதுன்னு சொன்னால், எங்களுடைய உணவு குழாய் வாயிலிருந்து தொண்டை பகுதியிலிருந்து அப்படியே வந்து இரைப்பையோடு முடிவடையும். இந்த இரைப்பைக்கும் தொண்டை உணவு குழாய்க்கும் இடையில், அதாவது ரெண்டு சந்திக்கிற அந்த கோணரில் பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த முனையில் ஒரு இறுக்கி தசை காணப்படும். இறுக்கி தசை என்று சொன்னால் ஸ்பிங்டர் என்று சொல்லுவார்கள். இதுக்கு வச்சிருக்கிற பேர் லோவர் ஈசோபேஜியல் ஸ்பிங்டர். அதாவது ஈசோபேகஸ் என்று சொல்லப்படுகின்ற உணவு குழாயின் லோவர் பார்ட், கீழ்ப்பகுதியில் இரைப்பையோடு சேர்ந்து இருக்கிறபடியால் எல்இஎஸ், அதாவது லோவர் ஈசோபேஜியல் ஸ்பிங்டர், இந்த இறுக்கி தசை காணப்படும். இந்த இறுக்கி தசை என்னத்தை வேலையை செய்யுதுன்னு சொன்னால், சாப்பாடு உழுக்க போயக்குள்ளே ரிலாக்ஸ் பண்ணி விடும். இரைப்பை சுருங்க துவங்கினோடனே மேல்புறமாக உணவு தள்ளுப்படாமல் இறுக்கி பிடிக்கும். சரியா? இந்த இறுக்கி பிடிக்கிற தொழிற்பாடு ஏதோ ஒரு வகையில் குறையும் போது, அதாவது குறைக்கிற வகையான செயற்பாடுகளை நாங்கள் செய்யும்போது என்ன செய்யணும்னு சொன்னால், இரைப்பை சுருங்கும் போது இரைப்பையினுடைய உள்ளடக்கங்கள் திருப்பியும் என்ன செய்யணும்னு சொன்னால் மேலே வரும். அங்கே எங்களுடைய இந்த உணவு குழாய்க்குள்ளே வரும். இந்த உணவு குழாய்க்குள்ளே வாரது நாங்கள் சாப்பிட்ட சாப்பாடு மாதிரி இருக்குமா? இல்லை. உணவு குழாய் இரைப்பைக்குள்ளே சரியான அமிலம் காணப்படும். அது ஒரு ஆணியே கரைக்கும்னு சொல்லுவார்கள். அந்த அமிலத்தை வெளியே எடுத்து, அதுக்காக ஆணியை விழுங்கி பார்த்துருக்கையில் அந்த அமிலத்தை, அதாவது பிஹெச் டென் நினைக்கிறேன், ரெண்டு உள்ள அளவுள்ள அந்த பிஹெச் டென் உள்ள அந்த அளவு அந்த அமிலம் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆணியை போட்டு ஆணி கரைஞ்சிருமா. அப்போ இதுதான் இந்த உணவு துணிக்கைகள்லாம் தான் கரைக்க போகுது. ஆனால் இரைப்பை வந்து இந்த அமிலத்தை தாங்குகிற அளவுக்கு அதனுடைய சுவர்கள் கட்டமைக்கப்பட்டிருக்கு. ஆனால் உணவு குழாயில் அப்படியான கட்டமைப்பு இருக்காது. ஆகவே இந்த ஸ்பிங்டர் பிள்ளையால் இந்த உணவு உள்ளடக்கங்கள் இரைப்பையிலிருந்து வெளியே தள்ளப்படும் போது என்ன செய்யணும்னு சொன்னால், அந்த அமிலம் நிச்சயமாக அந்த இரைப்பை உணவு குழாயின் சுவர்களை வந்து அரி இரிட்டேட் பண்ணும். அப்போ இதனால தான் அந்த நெஞ்சரிப்பு இந்த மேலே மேலே ரீகஜரேட் பண்ணி வரைக்குள்ளே வாய்க்குள்ளே வரைக்கும் அந்த வயிற்றினுடைய கண்டென்ட்ஸ் இந்த அமிலத்தன்மை வெளியே வரும். அப்போ உங்களுக்கு என்ன செய்யலாம்னு சொன்னால், உங்களுக்கு புளித்தேப்பம், வாயெல்லாம் க புளிப்புத்தன்மை இதெல்லாமே உருவாகும். ரைட். இப்போ இந்த இது வந்து உங்களுக்கு விளங்கிட்டு ஜிஇஆர்டினா இதான் சொல்லி, இப்போ இந்த ஜிஇஆர்டி என்னென்னத்தால் உருவாகுது, அதுக்குரிய கோசஸ் என்னன்னு சொல்லி பார்ப்போம். முதலாவது எங்களுடைய வாழ்க்கை முறையில் வர லைஃப் ஸ்டைல் ஃபேக்டர்ஸ் பார்ப்போம். வாழ்க்கை நடைமுறைகள். ஒன்று, ஒபேசிட்டி, நல்ல குண்டாக இருக்கிறது, அளவுக்கு மீறின வெயிட்டோடு இருக்கிறது. அளவுக்கு மீறின வெயிட்டோடு இருக்கிற ஆட்களில் ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சரியான ஒரு ஃபிட்னஸில் இருக்காது, எல்லாமே தொலை தொலைன்னு இருக்கும். இதே மாதிரி தான் உங்களுடைய லோவர் ஈசோபேஜியல் ஸ்பிங்டரும் தொலை தொலைண்டு அந்த ஃபிட்னஸ் இல்லாமல் இருக்கும். அப்போ இவர் என்ன செய்வார்? ஈஸியாக வெளியே இரைப்பையில் உள்ள கண்டென்ட்ஸை வெளியே அனுப்பிடுவார் சுருங்கும்போது.
Smoking and alcohol consumption. இந்த பு புகைப்பிடிக்கிறதுல உள்ள கெமிக்கல்ஸ், இந்த ஆல்கஹாலில் உள்ள சில கெமிக்கல்ஸ் என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த ஈசோபேஜியல் ஸ்பிங்டரை வந்து லூஸ் பண்ணும். அதே மாதிரி எங்களுடைய அமிலத்தன்மை, வயிற்றுல சுரக்கிற அமிலத்தன்மையின் அளவுகளிலே மாற்றத்தை ஏற்படுத்தும். இதனால் இந்த ஜிஇஆர்டி வரலாம். அடுத்தது over eating and lying down soon after eating. உதாரணத்துக்கு அதிகமாக மூக்கு முட்டை சாப்பிட்றது, சாப்பிட்டுட்டு உடனே படுத்துடுறது. ரெண்டுமே மூக்கு முட்டை சாப்பிட்டாலும் இது மேலே ரீகஜரேட் பண்ணி வரலாம், சாப்பிட்ற உடனே படுத்தாலும் இது வரலாம். ஏண்டா சாப்பிட்டா ஒரு நாலு மணித்தியாலம் அஞ்சு மணித்தியாலம் ஆகும் உணவு செமிபாடு அடைகிறதுக்கு. அது வரைக்கும் என்ன செய்யணும்னு சொன்னால் ஒரு ரெண்டு மணித்தியாலமாவது உலாவி திரிஞ்சு போட்டு அதுக்கப்புறமா தான் படுக்கைக்கு போவோம். சில பேர் சாப்பிட்ட உடனே போகிறது. ஆகவே இங்கே சுருங்கும் போது உணவில் உள்ள இரைப்பையில் உள்ள பதார்த்தங்கள் மேலே ரீகஜரேட் பண்ணி வரும். ரைட், இது வந்து இவ்வளவும் இல்லாமல் நம்மளோட வாழ்க்கை நடைமுறை. அடுத்தது வந்து சாப்பாடு சம்பந்தமான ட்ரிகர்ஸ். சில சில சாப்பாடுகள் சாப்பிட்டா அந்த ஜிஇஆர்டியை வந்து அது கூட்டி விட்டுரும், ட்ரிகர் ட்ரிகர் பண்ணும். ட்ரிகர் பண்ணுறதுன்னு சொன்னால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அதிகமான உரைப்பு, அதிகமான எண்ணெய், அடுத்தது புளிப்புத்தன்மையான பழங்கள், சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ், அதாவது தேசி தேசிக்காய், அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் மாங்காய், உலாங்காய் போன்ற அந்த புளிப்புத்தன்மையான சாப்பாட்டை கூட சாப்பிட்றார்கள். அது சாப்பிட்ற டைம்கள் சில பேர் நீங்கள் ஃபீல் பண்ணியிருப்பீங்க நெஞ்செரிச்சல் இருக்கிறத. அடுத்தது சில மாச்சாப்பாடுகள், பா இரவில் பான் சாப்பிட்றார்களுக்கு இரவில் இருக்கும், பான் பண்ணு சாப்பிட்றார்களுக்கு இருக்கும், மா இரு மா சாப்பாடு சாப்பிட்றார்களுக்கு அந்த புளிப்புத்தன்மை கூடுதலாக இருக்கும். அடுத்தது கஃபின், கோப்பி. அதிலே நாங்கள் காலையில் பால் மாவில் கலந்து டீ குடிக்கிறார்களுக்கு இது சான்ஸ் இருக்குது. சரியா? இப்போ இந்த பிரச்சனைகள். அடுத்தது carbonated drinks, soda item. Soda ஐட்டத்தில் என்ன இருக்கும்னு சொன்னால் அதில் அமிலத்தன்மை தான் இருக்க போகுது. அதிகமாக சோடா சா குடிக்கிறார்களுக்கும் இந்த பிரச்சனை வரும். அப்போ இது வந்து சாப்பாடு ரீதியாக அது ட்ரிகர் பண்ணுற பிரச்சனைகள், காரணங்கள். அடுத்தது மெடிக்கல் கண்டிஷன்ஸ். சில நோய் நிலைமைகள்லையும் வந்து ஜிஇஆர்டி வரலாம். நோய் நிலைமை என்னென்ன? ஒன்று முதலாவது ஹைட்டல் கர்னியான்னு சொல்லி ஒன்று இருக்குது. ஹைட்டல் கர்னியான்னு சொன்னால் நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, உணவு குழாய் வந்து இப்படியே கீழே வந்து இரைப்பையோடு இணையுதுன்னு சொல்லி இந்த வயிற்றுற பகுதியையும் நெஞ்சர பகுதியையும் உடம்புக்குள்ளே பிரிக்கிறது பெருமந்தகடுன்னு சொல்லுவாங்க, டயஃப்ரம்னு சொல்லி ஒரு மசில்ஸ், டோம் ஷேப்பில் உள்ள ஒரு மசில். அப்போ இந்த உணவு குழாய் நம்முடைய வாய்ப்பகுதியிலிருந்து தொண்டை குழாயில் வந்து வயிற்றுறைக்குள்ளே இறங்கும் போது இந்த டயஃப்ரம் என்று சொல்கிற அந்த பெருமந்தகடை துளைச்சி கொண்டு வரும். அதனுடைய அதுக்கேற்ற சைஸில் ஒரு அந்த துளையுனால தான் உள்ளுக்கு வரும். அதுக்கு கீழே இந்த பெருமந்தகட்டை கீழே ஒட்டினா போல் இந்த இரைப்பையினுடைய அப்பப்பாட்டு இருக்கும், டோம் பகுதி இருக்கும். நார்மலாக இதான் ஸ்ட்ரக்சர். சில பேருக்கு இந்த ஒபேசிட்டியான ஆட்கள் இல்லாட்டி ஏதாவது பிரச்சனைகள் இருக்குன்னு சொன்னால் இந்த இரைப்பை வந்து நுழைச்சி கொண்டு அந்த ஈசோபேகஸ் வந்து பாதைக்கு பக்கத்தால் இப்படி தள்ளிக்கிட்டு இருக்கும். ஈசோபேகஸுக்குள்ளே போகும் தான் அந்த துளைக்குள்ளால் இந்த இரைப்பையினுடைய பகுதியும் இருக்கும். இதை தான் ஹைட்டல் கேர்னியான்வாங்க. இந்த கேர்னியான்றது ப்ரொட்யூட் பண்ணிக்கிட்டு வாருது, இந்த ஹைட்டஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த பகுதியில் வாருது, ஹைட்டல் பார்ட் வந்து வாருது.
இந்த ஹைட்ரஸ்ன்னு சொல்லி இந்த இரைப்பையினுடைய மேல் பகுதி. அப்போ இந்த இரைப்பையினுடைய மேற்பகுதி இந்த டயஃப்ரத்தினூடாக மேலே வரதான் ஹைட்ரல் ஹெர்னியா. ஹைட்டஸ் தான் அந்த டேர்ம், அந்த இரைப்பையினுடைய மேல் ஹைட்டல் பார்ட். ரைட். அப்போ இப்படி வரைக்குள்ள இன்னும் இது இரைப்பை சுருங்கி விரியும் போது இந்த ஸ்பிங்டர் எல்லாம் எல்லாம் கழிச்சு டக்குன்னு மேலே வரதுக்கான சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி இவங்களுக்கு நிறைய சமிபாட்டு ரீதியான பிரச்சனைகளும் வரும். சாப்பிட்டோன்னே வயிற்றுக்கு நோவுறது, நெஞ்சுக்கு நோவுறது, கஷ்டமாக இருக்கிறது, மூச்சிற்கு கஷ்டமாக இருக்கிறது, மாதிரி பிரச்சனைகள்லாம் அந்த ஹைட்ரல் ஹெர்னியா உள்ளவங்களுக்கு இருக்குது. ரைட். அடுத்தது ப்ரெக்னன்சி. ப்ரெக்னன்சியில் நார்மலாக பார்த்தீங்கன்னா ரிலாக்ஸ்ன்னு சொல்லி ஒரு ஹார்மோன் இருக்கும். இந்த ரிலாக்ஸின் என்ன செய்யும்னு சொன்னால் எங்களுடைய மசில்ஸ்கள் டெண்டன்ஸை வந்து ரிலாக்ஸ் பண்ணி விட்டுரும். அதே மாதிரி இந்த ஸ்பிங்டரையும் அதை ரிலாக்ஸ் பண்ணி விட்டுரும். ஆகவே இரைப்பை சுருங்கும் போது ஈஸியாக ரீகர்ஜிடேஷன் நடக்கும், மேலே வரும். அதுக்கடுத்தது புள்ள லேட் ப்ரெக்னன்சியில் புள்ள வளர வளர என்ன செய்ய முடியும்னா கர்ப்பப்பை வந்து வயிற்றுறை பகுதிக்குள்ளே தள்ளப்பட்டு வரும். இது என்ன செய்ய முடியும்னா இரைப்பை பகுதியையும் மேலே தள்ளும். ஆகவே சாப்பிட்ட உடனே டக்குன்னு வயிறு நிரம்பிடும். மேலே தள்ளப்படும் போது ஈஸியாக இது வந்து ஜிஇஆர்டியை கோஸ் பண்ணும். அதுக்கடுத்தது இன்னொன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் டிலேயிங் கெஸ்ட்ரிக் எம்டிங்னு சொல்கிற ஒரு பிரச்சனை. இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு நாலு மணி தேலம் அஞ்சு மணி தேலத்துக்கு இரைப்பையெல்லாம் சுருங்கி விழுந்து உணவை குடல் பகுதிக்கு தள்ளிடும். சில பேருக்கு என்ன செய்ய முடியும்னு சொன்னால் அது அஞ்சு ஆறு மணி தேலத்துக்கு மேலே போகலாம். இப்போ அப்படி பிரச்சனை உள்ளாக்களுக்கும் ஈஸியாக என்னோட இரைப்பை சுருங்கி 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 அழுத்திக்கிட்டு இருக்கும். இந்த டைமில் என்ன செய்ய முடியும்னு சொன்னால் இவருக்கு ஜிஇஆர்டி மேலே மேற்புறமாக தள்ளப்படுறதுக்கான சான்ஸ் இருக்குது. அதுக்கடுத்தது கனெக்டிவ் டிஷ்யூவில் வர டிசார்டர்ஸ், அதாவது ஏதாவது ஸ்பிங்டர் சம்மந்தமான தசைகளில் வர பிரச்சனைகள் இந்த ஸ்பிங்டரை சரியான முறையில் இந்த மசில்ஸ்கள் வேலை செய்யாமல் இருக்குது. அது உதாரணத்துக்கு பாருங்கள், ஸ்க்லரோடமான்னு சொல்கிற ஒரு கனெக்டிவ் டிஷ்யூ டிசார்டர். இதெல்லாம் ரேர் கேஸ். ரைட். இப்போ நமக்கு இந்த ஜிஇஆர்டி இருக்குன்னு சொன்னால் என்னென்ன சிம்டம்ஸ் தெரியும்? நான் ஏற்கனவே சொன்னேன், வயிறெரியும், அதாவது நெஞ்செரியும், புளித்த ஏப்பம் வெளியே வரும். இதில் நாங்கள் இன்னும் டீட்டெயில்ஸாக பார்ப்போம். இதில் ப்ரைமரியாக சில சிம்டம்ஸ் தெரியும், செகண்டரியாக சில சிம்டம்ஸ் தெரியும். ஆரம்ப கட்ட நிலைமைகளில் கொஞ்சம் தெரியும், லேட்டாக போக போக இன்னும் அதனுடைய தாக்கம் வேறு மாதிரி இருக்கும். ஆரம்ப கட்ட நிலைமைகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹார்ட் பேர்ன், அதாவது நெஞ்சரிக்கிறது, burning sensation in the chest, நெஞ்சு பகுதி எரியிற மாதிரி இருக்கும். அநேகமாக சாப்பிட்டோன்னே சாப்பிட்டு கொஞ்சம் நேரத்தால் சாப்பிட்டு படுத்தோன்னே இருக்கும். அடுத்து regurgitation of food or sour liquid, இந்த புளிப்புத்தன்மையான ஒரு பதார்த்தம் வாய் வெளியே வர மாதிரி இருக்கும், வாயெல்லாம் புளிக்கும், அல்லது வந்து சாப்பாடே மேலே வந்துட்டு போகிற மாதிரி இருக்கும், டக்கு டக்குன்னு இருக்கும். அப்போ இது வந்து மேல் நோக்கி வெப்பம் மாதிரி வரும், அதான் மேலே சாப்பாடும் மே சேர்த்து வந்துடும். அப்போ ரீகர்ஜிடேஷன். அடுத்தது டிஃபிகல்ட்டி இன் ஸ்வாலோயிங், டிஸ்பேஜியாண்டுவாங்க. இப்போ விழுங்குறது கஷ்டமாக இருக்கும். ஏன்னு சொன்னால் நாங்கள் இப்போ இந்த அசிட் மேலே மேலே வர அந்த அசிட்டுக்கு பழக்கப்படாத இடம் தானே இந்த ஈசோபேகஸ்ன்னு சொல்கிற உணவு குழாய். அப்போ அந்த இடத்துல இன்ஃப்ளேம் கண்டிஷன் வந்துடும். அப்போ அந்த இடத்துல புண்கள் வரலாம். இதன் மூலமாக என்ன செய்ய முடியும்னா அங்கே நோப்பட்டிருக்கலாம். விழுங்கைக்குள்ளே அந்த அந்த விழுங்குற மெக்கானிசம் சரியாக இயங்காது. ஆகவே விழுங்குறதுக்கு கஷ்டம்.
இது வந்து ஆரம்ப கட்டத்தில் இருக்கிறது. செகண்டரியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் இது கூட போக போக இருமல் இருக்கும். குரோனிக்காக நீண்ட காலத்துக்கான இருமல் உருவாகும். என்ன என்ன ரீசன் சொன்னால் அந்த ரிஃப்ளெக்ஸ் பண்ணி மேலே வாரது தொண்டை பகுதி வரைக்கும் வருதுன்னு சொன்னால் உனா சுவாச கால்வாய்க்குள்ளே போகிறதுக்கு சான்சஸும் இருக்குது. அப்போ அங்கே வரைக்குள்ளே அந்த அசிட் வந்து அங்கே இரிட்டேஷன் ஏற்படுத்தி இருமலை உருவாக்கலாம், குரோனிக் காஃப். அடுத்தது ஹோர்ஸ்னஸ் ஓர் சோர் த்ரோட், குரலில் மாற்றங்கள் உருவாகலாம். என்ன சொன்னால் சுவாசப்பாதை குரல் சம்பந்தமான இடத்துக்கு போய்க்குள்ள அங்கே உள்ள குரல் நாண்களில் இன்ஃப்ளேம் கண்டிஷன் மாதிரிமாக இருந்தால், அங்கே அசிட் தாக்கமாக இருந்தால் அந்த பிரச்சனையால் குரல் கம்மல் உருவாகலாம். அடுத்தது sensation of a lump in the throat. ஏதோ ஏதோ ஒன்று ஏதோ கட்டியாவோ ஏதோ ஒன்று தொண்டைக்குள்ளே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். அது நான் நினைக்கிறேன். இப்போ உதாரணத்துக்கு அங்கே அசிட் வருதுன்னு சொன்னால் அந்த இடத்துல ஒரு இன்ஃப்ளேம் கண்டிஷன் வரும். இன்ஃப்ளமேஷன் தாபிதம் இருக்குமெண்டாலே அங்கே வீக்கங்கள் வரதுக்கான சான்ஸ் இருக்குது. கொஞ்சம் தடிப்படைஞ்சு போய் இந்த லைனிங்ஸ் இருக்கக்குள்ளே நம்ம தொண்டையை தொண்டை ஃபீல் ஃபீல் பண்ணக்குள்ளே எப்படி சொன்னால் ஏதோ ஒன்று தொண்டைக்குள்ளே தடுக்கப்படுது, தொண்டைக்குள்ளே ஏதோ இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் ஒன்று இருக்கும். செகண்டரி அது வந்து அதிகமாக போயக்குள்ள. ரைட். அடுத்து செஸ்ட் பெயின், நெஞ்சுக்கு நோவு வரும். இது வந்து ஹார்ட் அட்டாக்கான்னு சொல்லி யோசிக்கிற அளவுக்கு கூட இந்த பெயின் இருக்கும். ஆனால் நான் கார்டியக்காக இருக்கும். ஆனால் கட்டாயம் இதில் ஒன்று சொல்ல விரும்புகிறேன், செஸ்ட் பெயின் வரைக்குள்ள இது ஜிஇஆர்டின்னு சொல்லி நினச்சி போட்டு விடுறையில் முதலாவது ஹார்ட்டில் பிரச்சனை இருக்கான்றதை எக்ஸ்க்ளூட் பண்ணி போட்டு தான் அதுக்கப்புறமா அதுக்கு போகணும். எது எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கு. இது ஒரு அறிவியல் சம்மந்தமான வீடியோ வீடியோ அதாவது நீங்கள் இதை கொஞ்சம் அறிஞ்சு கொள்ளணுன்றதுக்காக நான் விவரமாக கதைக்கிறேன். ஆகவே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிடக்கூடாது, சரியா? அப்போ செஸ்ட் பெயின் ஒன்று இருக்க போது செஸ்ட் பெயின் இருக்கக்குள்ளே அது ஹார்ட் அட்டாக் மாதிரியே இருக்கும், ஹார்ட் ஹார்ட் பெயின் மாதிரியே இருக்கும், ஹார்ட்டோட சம்மந்தப்பட்டதாக இருக்கும். ஆனால் வந்து இதயத்தோடு சம்மந்தப்படாத செஸ்ட் பெயின். அடுத்தது erosion of the dental enamel. இந்த ரிஃப்ளெக்ஸ் பண்ணுறது நல்லா வெளியே வர வர என்ன செய்ய மாட்டா, இரவுகளில் நித்திரையாக கிடைக்கிற ரிஃப்ளெக்ஸ் வந்துட்டு போகுதுன்னு சொன்னால் அந்த அசிட் வந்து என்ன செய்யும், பல்லில் உள்ள எனாமல்ஸை கூடி கரைச்சிடும். அந்த டென்டல் இரோஷன் வரலாம். இதுதான் செகண்டரி. ரைட். இப்போ வந்து இதை கவனிக்காம விட்டால் இதால் என்னென்ன கம்ப்ளிகேஷன் வருதுன்னு சொல்லி பார்ப்போம், என்னென்ன பாதிப்புகள் வருதுன்னு பார்ப்போம். முதலாவது பாருங்கள், பிரேட்ஸ் பிரேட்ஸ் ஈசோஃபகஸ் சொல்லுவாங்க. பெரேட்ஸ் பெரேட்ஸ் ஈசோஃபகஸ் ஸ்பெல்லிங் பாருங்கள், பிஏஆர்ஆர் இடிடிஎஸ் ஈசோஃபகஸ். இது pre cancerous changes in the oesophagus lining. Cancer எப்படி வருது? ஏதோ ஒரு நீண்டகால இரிட்டேஷன் ஒரு செல்லில் இருக்கும்போது, செல்லுக்கோ ஒரு டிஷ்யூக்கோ இருக்கும்போது அந்த டிஷ்யூ அதால் பாதிக்கப்பட்டு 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 ஒரு கட்டத்துக்கு மேலே அது மியூட்டேட் மியூட்டேட் ஆகிடும். அதனுடைய டிஎன்ஏ எல்லாம் மியூட்டேட் ஆகி கண்ட பாட்டுக்கு சம்மந்தமே இல்லாமல் வளர துவங்கிடும், சம்மந்தமே பர்பஸ் இல்லாத செல்ஸ்களாக வளர துவங்கிடும். இதுதான் கேன்சர் கண்டிஷன்ஸ். இதே மாதிரி தான் ஈசோஃபகஸுக்குள்ளேயும் நீண்ட காலமாக இந்த ஜிஇஆர்டி இருக்க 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 அந்த அசிட் வந்து அந்த சுவர்களை பாதிச்சு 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 ஒரு கட்டத்தில் என்ன செய்யும், அது கேன்சராக மெலிக்னண்டாக மாறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஆகவே இங்கே கம்ப்ளிகேஷனில் கேன்சருக்கு முன்னே நிலைமைகள் உருவாகும். அதாவது கலங்களில் அந்த ஈசோஃபேசியல் கலங்கள் சுவரில் உள்ள கலங்களில் அந்த மாற்றங்கள் வரும், கேன்சருக்குரிய மாற்ற மாற்றங்கள் வரும். இதை வந்து பயாப்சி எடுத்து லேபில் பார்க்கக்குள்ள தெரியும். அப்போ இது அடுத்ததாக என்ன செய்ய போகுது, மெலிக்னண்டாக மாறப்போகுதுன்னு சொல்லி அர்த்தம். ஓகே, முதலாவது. அடுத்தது ஈசோஃபேஜைட்டிஸ். ஆசிட் பட்டோன்னே இன்ஃப்ளமேஷன் உருவாகிரும், அங்கே தாபிதம் இருக்குது, அது வந்து இன்ஃப்ளமேஷன் இருக்கிறது. இது இந்த புண்களும் உருவாக்கலாம், அல்சஸும் இந்த ஈசோஃபேகஸில் வரலாம். அடுத்தது ஸ்ட்ரிக்சர்ஸ். ஸ்ட்ரிக்சர்ஸ்னால் நரோ சுருங்கி போகிறது, உணவு குழாய் சுருங்கி போகிறது. இது என்ன தலை வருதுன்னு சொன்னால், இப்படி ஆசிட் வந்து படையக்குள்ளே புண் வருது. புண் புற ஆறும்போது என்ன செய்யும்னு சொன்னால் நார்மலான இந்த ஈசோஃபேகஸ் இந்த மலமளப்பு தசைகளால் பிரதியீடு செய்யப்படாது, ஃபைப்ரஸ் டிஷ்யூவால் பிரதியீடு செய்யப்படும் பிரதியீடு செய்யப்படும். அதாவது ஸ்கார் ஃபார்ம் ஆகும், தழும்புகள் ஃபார்ம் ஆகும். அப்போ தழும்பு ஃபார்ம் ஆகிற இடத்துல இந்த சுருக்க விரிவுகள் நார்மலான மாதிரி இருக்காது. ஆகவே இப்படி புண்கள் வந்து மாற மாற அந்த ஈசோஃபேகஸ் வந்து சுருங்கிக்கிட்டு போகும், சாப்பாடு விழுங்கிக்கொள்ள கஷ்டம் உருவாகும். அப்போ பாருங்கள், narrowing of the oesophagus due to scar tissue, இந்த தழும்புகள் ஃபார்ம் பண்ணுறபடியால் உருவாகும். முதல்ல என்ன செய்யணும்னு சொன்னால் புட்டு போன்ற கடினமான சாப்பாடுகளை விழுங்குறது கஷ்டமாக இருக்கும். பிறகு இது அதிகமாக அதிகமாக போக போக இன்னும் சுருக்கம் கூட கூட என்ன செய்யணும்னு சொன்னால் களி போன்ற செமிசொலிட் சாப்பாடுகளையே விழுங்குறது கஷ்டம் பெறும். அடுத்தது ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம்ஸ். நான் சொன்னேன் தானே ஏற்கனவே, இந்த ரிஃப்ளெக்ஸ் கூடுதலாக மேலே மேலே வர வர அது வந்து உணவு சுவாச பாதைக்குள்ளேயும் போக போகுதுன்னு சொல்லி, அதாவது ரெஸ்பிரேட்டரி சுவாசம் சம்பந்தமான பிரச்சனை வரலாம். அதில் வந்து பாருங்கள், aspiration of acids can cause bronchitis. ப்ரோங்கைட்டிஸ்ன்றது bronchus என்று சொல்லப்படுகின்ற சுவாச குழாய், சுவாச குழாயில் வார தாபிதம். அந்த சுவாச குழாயில் தாபிதம் வந்ததுன்னு சொன்னால் அங்கே வீக்கம், அதில் செக்ரீஷன்ஸ் எல்லாம் சுரப்புகள்லாம் கூடும், அது வந்து சுருங்கும். அப்போ அப்படியெல்லாம் வரைக்குள்ள மூச்சு கஷ்டம் உருவாகும். இந்த மூச்சு கஷ்டத்தை தான் நாங்கள் என்ன சொல்லுவோம், ஆஸ்மான்னு சொல்லுவோம். ஓகே, ஆஸ்மா வரலாம். இதையும் தாண்டி ஆசிட் போய் சுவாச ப என்ன சொல்கிறது நுரையீரல் சிற்றறைகளுக்குள்ளே ஏதாவது தங்கி அங்கே இரிட்டேஷன் ஏற்படுத்தி அங்கே செகண்டரியாக இன்ஃபெக்ஷன் வந்து ஏதாவது நடக்கும்னு சொன்னால் நிமோனியா வரலாம். இவ்வளவும் வந்து இந்த ஜிஇஆர்டியால் வரலாம். அதை கவனிக்காம உடையக்குள்ள அதனுடைய காம்ப்ளிகேஷன் ஆகும். ரைட், டயக்னோசிஸை பொறுத்த வரைக்கும் ஏர்லியாக கவனிச்சோம்னு சொன்னால் சிம்பிளாக மாற்றிடலாம். ஏர்லியாக உங்கள் நெஞ்செரிச்சல் புளிச்ச வெப்பம் வருகுதுன்னு சொல்லி நீங்கள் சித்தா ஆயுர்வேத வைத்தியசாலை எங்களுக்கு வருவீங்களா இருந்தால் நாங்களே அதை மாற்றி விட்டுருவோம். சரியா? கம்ப்ளிகேஷன் வரைக்கும் போய்க்குள்ள நான் அடுத்த கட்டத்துக்கு போக வேண்டி வரப்போகுது. ஆகவே ஏர்லி டயக்னோசிஸ், சிம்டம்ஸை பார்த்து அதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுப்போம். அந்த ட்ரீட்மெண்ட்டும் லைஃப் ஸ்டைல் மோடிஃபிகேஷனையும் சொல்லுவோம். அதுக்கெல்லாம் ஓகே குறையுதுன்னு சொன்னால் ஓகே, நீங்கள் பெர்ஃபெக்ட். அப்படி இல்லை அடுத்த அடுத்த கட்டத்துக்கு போகுதுன்னு சொன்னால் இந்த எண்டோஸ்கோபி போடுறது, அங்கே ஈசோபேஜியல் லைனிங்கை பயாப்சி எடுத்துக்கொண்டே பார்க்குறது, ஏதாவது ப்ரீ கேன்சரஸ் போ நிலைமைக்கு வந்துட்டான்னு சொல்லி பார்க்குறது. அதுக்கடுத்தது பிஹெச் மானிட்டரிங்னு சொல்லியிருக்கு. அதாவது ஈசோபேகஸ் பகுதியில் இந்த அமிலத்தன்மை எவ்வளோத்துக்கு இருக்குன்னு சொல்லி டெஸ்ட் பண்ணுறது. அடுத்தது இன்னொன்று இருக்குது, ஈசோபேஜியல் மேனோமெட்ரின்னு சொல்லி, அதாவது assess எல்இஎஸ், அதாவது lower oesophageal sphincter pressure and oesophageal motility. Oesophagus எப்படி, அதாவது உணவு குழாய் எவ்வளோ சு இப்படி சுருங்கி விரியுது, அந்த ஸ்பிங்டர் இருக்கு இல்லையா, அந்த ஈசோஃபேஜியல் லோவர் ஈசோஃபேஜியல் ஸ்பிங்டர் எவ்வளோ ப்ரெஷரில் கம்ப்ரஸ் பண்ணப்பட்டு வச்சிருக்குது என்றதை அதனுடைய ஸ்ட்ரென்த்தை கண்டுபிடிக்கிற டெஸ்ட் தான் இந்த ஈசோஃபேஜியல் மெனோமெட்ரின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பேரியம் ஸ்லோ ஸ்லோ ஸ்லோன்னு வந்து ஸ்லோன்னா விழுங்குறது. பேரியம்ன்றது ஒரு ரேடியோ ஆக்டிவிட்டி உள்ள ஒரு எலிமெண்ட். அதை அந்த லிக்விட்டை குடிக்க கொடுத்துட்டு என்ன செய்வாங்கன்னு சொன்னால் எக்ஸ்ரே போன்ற ஒரு இதை எடுத்து பார்ப்பாங்க. பார்க்கக்குள்ள என்ன நடக்கும்னு சொன்னால் அந்த எக்ஸ்ரேயில் அந்த திரவம் இருக்கிற இடங்கள்லாம் பிடிபடும். அப்போ உங்களோட ஈசோபேகஸில் ஏதாவது சுருக்கம் இருக்குது, இல்லாட்டி அங்கே ஏதாவது பிரச்சனை இருக்குது, ஸ்பிங்டர் அங்கே இங்கே அலக்கழிஞ்சிருக்கு, ஹைட்டஸ் ஹெர்னியா இருக்குது, இது போன்ற செயற்பாடுகளை நாங்கள் எக்ஸ்ரே பிடிக்கும்போது அந்த பேரியம் லிக்விட் இருக்கிற இடத்த வச்சு கண்டுபிடிச்சிடலாம். அப்போ இது வந்து டெஸ்டிங்குக்காக பாவிக்கிறது. ட்ரீட்மெண்ட் மெயினாக ஏர்லி ஸ்டேஜில் லைஃப் ஸ்டைல் மோடிஃபிகேஷன் தான். பாருங்கள், இந்த ட்ரிகர் பண்ணுற ஃபுட்ஸுகளை விடுங்க. நாங்கள் சொல்லுவோமே, உரைப்பு கூட சாப்பிடாதீங்க, எண்ணெய் கூட சாப்பிடாதீங்க, வெறும் வயிற்றுல பா பால் மாவு போட்டு டீ குடிக்காதீங்க, சோடா ஐட்டங்கள் குடிக்காதீங்க. அதே மாதிரி பாருங்கள், இந்த புளிப்புத்தன்மையான சாப்பாடுகள் சாப்பிடாதீங்க, பால் உள்ள பழங்கள் சாப்பிடாதீங்க. இதெல்லாமே வந்து இந்த ட்ரிகர் பண்ணுற ஃபுட்ஸை நிப்பாட்டுறது. அதே மாதிரி பேக்கரி ஐட்டங்கள், குறிப்பாக வெறும் வயிற்றுலையோ இரவுலையோ பேக்கரி ஐட்டங்கள் சாப்பிடாதீங்க, ஈஸ்ட் போட்ட இதுகள் சாப்பிடாதீங்க. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சமாக சாப்பிட்றது, அதிகமாக வயிறு மூட்டை சாப்பிடாம கொஞ்சமாக சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு படுக்கிறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் இடையில ரெண்டு மணி நேரமாவது இடைவெளி விடுங்க. சாப்பிட்ட உடனே போய் குப்புற படுக்காதீங்க. ரைட். அடுத்தது elevate the head of the bed, அதாவது தலையை பெட் பெட்டினுடைய தலையை உயர்த்தி வைக்கிறது. இது மேலே தள்ளாமல் இருக்கும். உதாரணத்துக்கு இப்போ இந்த பெட் பெட் இப்படி இருக்குன்னு சொன்னால் தலைமாட்டு பகுதியில் உள்ள பெட்டின் காலில் ஒரு கல்லையோ ஒன்றத்தையோ வச்சு இப்படி கொஞ்சம் உயர்த்தி விட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் படுக்கும்போது உங்களுடைய ஹெட்டும் வந்து உயரமாக இருக்கும். அப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் ஈஸியாக அது இரைப்பை சுருங்கி விரியும் போது ரீகர்ஜிடேஷன் வராது. நீங்கள் எப்படி பதிவாக இப்படி நார்மலாக படு ஃப்ளட்டாக படுத்தாலோ மெத்தையில் படுத்தீங்களோ இன்னும் கொஞ்சம் தலை பதிவாக இருக்கும். அப்போ ஈஸியாக இது வந்து உணவு குழாய்க்குள்ளே வரதுக்கான சான்ஸ் இருக்குது. ஆகவே பெட்டினுடைய ஹெட் பகுதியை கொஞ்சம் உயர்த்தி வைக்கிறது. இது வந்து மூச்சு கஷ்டம் உள்ள ஆட்களுக்கும் செய்யலாம், வயசான ஆட்களுக்கும் செய்யலாம், நல்லது. அடுத்தது மெயின்டைன் ஹெல் ஹெல்த்தி வெயிட். ஒபேசிட்டியாக இல்லாமல் ஃபிட்னஸாக இருக்கணும். வெளியே ஃபிட்னஸாக இருந்தால் உள்ளுக்குள்ள உறுப்புகளும் ஃபிட்னஸாக இருக்கும். அப்போ ஸ்பிங்டரும் ஃபிட்னஸாக இருக்கும், இரைப்பையும் ஃபிட்னஸாக இருக்கும். மற்றது உங்களுடைய ஆசிட் செக்ரீஷன்ஸ் அது இதுன்னு சொல்லி எல்லாமே ஒரு ரெகுலேஷனாக இருக்கும். ஆகவே அதை ஃபிட்னஸை மெயின்டைன் பண்ணி ஹெல்த்தி வெயிட் பண்ணுறது. அடுத்தது இந்த ஆசிட் செக்ரீஷனை கூட்டுற, ஸ்பிங்டர் மெக்கானிசத்தை குழப்புற, ஸ்மோக்கிங், புகைப்பிடித்தல், அல்கோஹால் கன்சப்ஷன் இதுகளை தவிர்க்கிறது. ரைட். அதுக்கடுத்து மெடிக்கேஷன்ஸ். சித்த ஆயுர்வேத முறைகளில் நாங்கள் இந்த ஆசிட்டுகளை சமப்படுத்துறது, ரிஃப்ளெக்ஸ் பண்ணாமல் அசிட் கூடுதலாக உற்பத்தி பண்ணாமல் இருக்கிறதுக்குரிய மருந்துகள் எங்கள்கிட்ட இருக்குது. சித்த ஆயுர்வேத முறையில் தருவோம். அடுத்தது லைஃப் ஸ்டைல் சொல்லி தருவோம். இதெல்லாம் ஆரம்ப கட்டத்தில் ஓகேயாக நாங்கள் மாற்றுவோம். அதே மாதிரி ஆங்கில மெடிசனில் அதுக்குரிய அவங்க சைடில் மெடிசன் இருக்கும். அடுத்தது சர்ஜிக்கல் ப்ரொசீஜரும் சில அட்வான்ஸாக இருக்குது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் எல்ஐஎன்எக்ஸ் டிவைஸ்ன்னு சொல்லி, அதாவது ஒரு மேக்னெட்டிக் டிவைஸை வந்து உங்களுடைய ஈசோபேஜியல் ஸ்பிங்டர் இடத்துல வச்சு விட்ருவாங்க. ஏன்னா அது சுருங்கி விரிஞ்சு அந்த ஃபங்க்ஷனை அது செய்யும் போல இருக்குது. அப்படி அட்வான்ஸாக இருக்குது சில சில சர்ஜிக்கல் ப்ரொசீஜர்ஸ். ஆகவே இந்த ஜிஇஆர்டின்றது ஒரு சின்ன பிரச்சனையாக இருக்கும். கவனிக்காமல் விடும்போது, வருஷ கணக்காக விடும்போது இது வந்து பெரிய பாரதூரமான பிரச்சனையாக போகும். ஆகவே ஆரம்பத்திலேயே கேர் எடுத்து இப்படி பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கும்னு சொன்னால் மாற்றிக்கொள்வது நல்லது. அதாவது என்ன சொல்கிறது, ஒரு சிறிய துளை வந்து பெரிய ஒரு கப்பலையை தாட்டுரும்னு சொல்லுவாங்க. ஆகவே சின்ன ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனையை சின்ன நிலையை கவனிக்காம விட்டீங்கன்னு சொன்னால் பெரிய அளவாக வளர்ந்துடும். இவ்வளோ தான் இந்த ஜிஇஆர்டி என்று சொல்லப்படுகின்ற கெஸ்ட்ரோ ஈசோபேஜியல் ரிஃப்ளெக்ஸ் டிசீஸ். இன்னொரு டிசீஸை விரிவாக நாங்கள் உங்களுக்கு விளங்குற விதத்தில் அடுத்த வீடியோவில் ஆராய்வோம். எங்களுடைய சித்தா ஆயுர்வேத கிளினிக்கிட்ட ட்ரீட்மெண்ட்ஸ் ஏதாவது தேவைன்னு சொன்னால் எங்களுடைய டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது, கண்டெக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொள்ளலாம். நான் வைத்தியர் தினேஷ், சித்தா ஆயுர்வேத வைத்தியர். நன்றி.